வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பொரி முட்டை ஆம்லேட் டிஃப்ரெண்ட்டான முறையில் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி நாலு பழுத்த மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு கப் பொரி எடுத்து வச்சுருக்கேன். பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் பவுலில் சேர்த்துட்டு பொரியும் அது கூட சேர்த்துருங்க. அதுக்கு மேலே முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி, அப்புறமா இந்த தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் உப்பு, அது கால் டீஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா பொரியில் வேறு உப்பு இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. ஒரு ஃபோர்க் வச்சு கலந்துக்கோங்க. அப்போ தான் உப்பு எல்லாம் ஈவனாக நல்லா பரவும். அதுக்கப்புறம் ஒரு தவாவை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம பொரி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் மொத்தமாக ஒரே ஆம்லேட்டாக பெருசாக ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி அகலமாக படுத்தி விட்டுருங்க. சிம்மில் வச்சுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உள்ளேருந்து நல்லா வேகும். பாருங்கள், இந்த மா இந்த அளவுக்கு வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டு எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை. அப்படியே திருப்பறதுக்கு நல்லாவே வரும். இது இன்னும் நான்ஸ்டிக்கில் சுடணும் அப்படிலாம் அவசியமே கிடையாது. குழந்தைங்க ஈவினிங்கில் வராங்க இல்லையா, ஸ்கூல் போயிட்டு அப்போ கூட இதை செஞ்சு தரலாம். அப்படின்னா மதியம் லஞ்சுக்கு கூட சைட் டிஷ்ஷாக இதை பண்ணி கொடுக்கலாம். இந்த பொரி அப்படியே கிறிஸ்பியாக நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். இப்போது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டோம் இல்லையா, ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா கட் பண்ணிடலாம். நாலாக பீஸா மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள்ளேருந்து எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு. நான் கொண்டு வந்து வச்சது தான் எல்லோரும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்டியாக அருமையாக இருந்தது. நீங்களும் ச செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்படிலாம் ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். சும்மா சாப்பிட்றதுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.